Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களை நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுவாராக. இந்த நாளிலும் ஆண்டவருடைய திட்டம் தலைமுறை தலைமுறை இருக்குமா? எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் தாவீதை அழைத்தார் என்று சொன்னால் அவருடைய பிள்ளைகள் தலைமுறை தலைமுறை ராஜாக்களாய் இருக்கிறார்கள். இன்னும் இயேசு கிறிஸ்துவும் கூட தாவீதின் வம்சத்திலே ராஜாவாக தான் என்ன பண்ண போறாரு, வரப்போறார். தாவீதின் குமாரனாகிய இயேசுவே என்று சொல்லி என்ன பண்றது, தாவீதின் குமாரனாகிய கிறிஸ்து என்று சொல்லி பர்திமேயு குருடன் சொல்லுகிறத நீங்க வேதத்துல வாசிக்கலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சங்கீதம் முப்பத்தி மூணு பதினொன்னுல கர்த்தருடைய ஆலோசனை தலைமுறை தலைமுறை இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்க கேட்கலாமா?
கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும்
பாருங்க, கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் இருக்குது. ஆனா இங்கிலீஷ்ல சொல்லுது the plans of God அப்படின்னு சொல்லி. அப்போ கர்த்தருடைய திட்டம், கர்த்தருடைய பிளான்ஸ் அது எப்போ இருக்குதான்? நித்தமும், புரியுதுங்களா? ஃபார் எவர், நித்தமும் இருக்குதான். நீங்க நினைக்கிறீங்களா உங்களுக்காக தான், உங்களுக்கு மாத்திரம்தான் அப்படின்னு? அப்படி அல்ல. ஆண்டவர் உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்க தலைமுறைக்கு ஆண்டவர் திட்டம் வச்சிருக்கிறார். உங்களை அழைத்திருக்கிறாருன்னா, நீங்க தேவ பிள்ளைகளா மாறுறீங்க அப்படின்னா, not for you alone, it is for your generation. உங்களுடைய தலைமுறைக்கு அது அப்படியே இருக்குமா? ஆண்டவர் அப்படியே தான் வச்சிருக்காரு. அவர் அழைக்கிறாருன்னா, ஆபிரகாம் அழைக்கிறாருன்னா ஆபிரகாம் மாத்திரம் அல்ல, அவருடைய தலைமுறைக்கு. Till now we claim Abraham is our father. இன்னைக்கும் நம்ம ஆபிரகாம் நம்முடைய தகப்பன் சொல்றோம். விசுவாசம் தகப்பனா இருக்கிறார். பாருங்க, ஃபாதர் ஆஃப் ஆல் ஃபெய்த் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஆண்டவர் அதான் சொல்றாரு. உங்க மேல வச்சிருக்கிற திட்டங்கள், உங்க மேல வச்சிருக்கிற நினைவுகள் அது தலைமுறை தோறுமா இருக்குமா? வாசிக்க கேட்கலாமா?
அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும்.
பாருங்க, அவருடைய நினைவுகள் பாருங்க, தலைமுறை தலைமுறை இருக்கு. ஏதோ மாத்திக்க போறாரு, உங்களுக்காக மாத்திரேன், உங்க பிள்ளைகளுக்காக மாத்திரேன் அப்படின்லாம் இல்லை. இன்றைக்கு உங்களை அழைச்சிருக்கிறாருன்னா, உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறாருன்னா, உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரோ அப்படிதான் உங்க பிள்ளைக்கு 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 அப்படியே போயிட்டே இருக்கும். கர்த்தர் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன் என்று மோசே கிட்ட ஆண்டவர் பேசுறாரு. அப்படின்னா ஆபிரகாமுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அதுதான் மோசே கொண்டும் யோசேப்பு கொண்டும் இன்றைக்கும் ஆண்டவர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரோ, உங்களை எப்படி நடத்துவேன் என்று சொன்னாரோ அதே வண்ணமாய்த்தான் உங்க பிள்ளைகளையும் அதை காட்டில் இன்னும் அதிகமா அதே வழியில மேன்மையா நடத்த போறார். Amen. So the plans of God is everlasting. கர்த்தருடைய திட்டம் நித்தமுமா இருக்கும். அவருடைய யோசனைகள் தலைமுறை தலைமுறையா இருக்கும். சோ ஒரு நாளும் மாறவே மாறாது. ஏதோ நீங்க கொஞ்சம் அப்படியே மாறிட்டீங்க, இல்ல கொஞ்சம் அப்படியே வழி திரும்பி போய் திருப்பி வந்துட்டீங்கன்றதுனால ஆண்டவர் எதையும் மாத்திக்க போறதில்ல. அவர் உங்களை வச்சு என்ன செய்யணும்னு நினைப்பாரோ அதை நிச்சயமா செய்வார்.
உங்க பிள்ளைய என்ன வச்சு செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை திட்டமாக செய்வார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ கர்த்தருடைய பிளான்ல எந்த மாற்றமும் இல்லை. நம்புங்க, அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. சரியா? ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் என்ன திட்டம் வச்சிருக்கிறீரோ அத்தனையும் நிறைவேற உம்முடைய சமூகத்தில் வந்து ஒப்புவிக்கிறேன். ஒரு நாளும் இந்த பிள்ளைகளுடைய ஆண்டவரே நீர் வச்ச திட்டங்கள் தவறி போகாமல் ஆண்டவர் அதை அது கரெக்டாக அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து சேர, கரெக்டான டைமில் வந்து சேர கர்த்தர் கிருபை பாராட்டி அருளும். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயித்து வச்சிருக்கிறார். God bless.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.